Om Sai Ram. அடியேன் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தினுடைய நிறுவனர். அடியேன் இந்த முன்னூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற பிரகநாயகி தாயாரை வணங்காம ஒரு நாளும் நான் எந்திரிச்சு வெளியில் வரமாட்டேன். அந்த ஆடவல்லீஸ்வரனோட இருக்கிற பிரகநாயகி தாய் தான் பாலாம்பிகை. அவங்களே தான் காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சி, காசியில் இருக்கிற விசாலாட்சி, மதுரையில் இருக்கிற மீனாட்சி. ஆகினால அவங்கள தொழுதுட்டு வெளியில் வந்தோம்னா நமக்கு எல்லா காரியமும் வெற்றியாக முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த முன்னூர் திருத்தலமே மிகப்பெரிய ஒரு பாடல் பெற்ற, அது மட்டும் இல்லை, எல்லா மன்னர்களும் வந்து தொழுது அந்த பிரகநாயகியை தொழுது வெற்றி பெற்றதா வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லை, முன்னூரில் இருக்கிற அந்த விவசாயிகள், அங்கே இருக்கிற குடிமக்கள் எல்லோருமே பாசத்துக்கும் அந்த விருந்தோம்பலுக்கும் ரொம்ப பெரிய ஒரு உதாரணமாக திகழ்கிறாங்க. அது மட்டும் இல்லை, என்னுடைய மாமனார் அந்த ஊரில் சேர்ந்தவர். என்னுடைய மாமனார் அங்கே அந்த ஊரில் தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த திருத்தலத்தினுடைய அந்த மதில் சுவருக்கு பக்கத்திலேயே அவங்க வீடு இருக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பு. அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் உழைப்பாளிங்க, உழைத்து சம்பாதித்து முன்னேறவங்க அப்படிங்கிறதுல கொஞ்சமும் ஐயம் இல்லை. நல்ல மனமுடையவங்க. நான் பார்த்த வரைக்கும் நான் பழகின அந்த மனிதர்கள் தானே சொல்ல முடியும். என்னுடைய மாமனார் திரு நாராயணசாமி ரெட்டியார் அவர்கள் வந்து ஒரு பிராக்டிக்கலான ஒரு மனிதர். எப்படின்னா, ஐந்து பெண்கள், அந்த குடும்பத்தில் இருக்கிற ஐந்து பெண்கள், அந்த ஐந்து பெண்களையும் விவசாயம் பண்ணி கரை சேர்த்த ஒரு மாமனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். விவசாயம் பண்ணி ஒரு ஒரு மகள் வந்து கரை சேர்ந்திருப்பாங்க, அதாவது கல்யாணம் பண்ணி வெளியே போயிருப்பாங்க. இன்னொரு மகள் வந்து சடங்காக இருப்பாங்க வீட்டில். இன்னொரு மகளுக்கு திருமணம் பார்க்கறதுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வருவாங்க. அந்த போட்ட பந்தல் போட்டபடி இருக்கும், பிரிக்கவே மாட்டாங்க. அதுக்குள்ளே மா மாற்றி மாற்றி பண்டிகைகள் அதாவது வந்துக்கிட்டே இருக்கும், ஃபங்க்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்து கூட கிராமத்தில் சொல்லுவாங்க பழமொழி, விவசாயம் பண்ணுறவங்க விவசாயம் பண்ணுறவங்க ஒன்று நெல் விற்றா காசு, இல்லைன்னா நிலத்தையே விற்றா காசு. ரெண்டு வகையில் தான் அவங்களுக்கு காசு, இல்லைன்னா காசு கிடைக்காது. அவங்க என்ன வியாபாரமாக பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையில் கூட அவர் வந்து கடனே வாங்காமல் கண்ணியமாக வாழ்கிறது பெரிய விஷயம். கடனே வாங்காமல் கண்ணியமாக வாழ்ந்து எல்லாரையும் நல்லபடியாக திருமணம் முடித்து நல்லபடியாக வாழ்ந்தவர். அது மட்டும் இல்லை, அவர் வந்து காலமாகும்போது அவர் கையில் பணம் வச்சுருந்தார், கொஞ்சமாவது பணம் அவர் வச்சுருந்தார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து அப்பழுக்கில்லாது வாழ்ந்தவர். அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர்கிட்ட பஞ்சாயத்துக்கு போவாங்க. அவர் வந்து சொன்னால் அது நீதியோடு இருக்கும், அது நேர்மையோடு இருக்கும், நியாயமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் பேச்சை நம்பினாங்க. அந்த அளவுக்கு நியாயமாக இருந்து கடன் இல்லாமல் இருந்து வாழ்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி தான் அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஊரில் நான் வந்து பெண் எடுத்தது ரொம்ப பெரிய சந்தோஷம். அந்த வீட்டில் விளைஞ்ச மறுக்கொழுந்து தான் என்னுடைய மனைவி. எனக்கு மனைவியாக வந்து மனம் வீசிக்கிட்டு இருக்காங்க அந்த அம்மா. அதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போல்லாம் போகும்பொழுதெல்லாம் அவங்க வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அம்மாவை நான் தரிசனம் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அங்கே இருக்கிற முருகர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு தென்முகம் பார்த்த அந்த சிவனை அந்த அம்மா வந்து மேற்க பார்த்துருப்பாங்க. நம்ம நின்று பார்க்குறது வந்து கிழக்க பார்த்து அம்மனை தரிசனம் பண்ணும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்காக ஒரு பாட்டு, ஒரு ஆரத்தி பாட்டு நம்ம பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த பாட்டு தான் இப்போது இப்போ இதை வருது பாருங்களேன். Om Sai Ram.
Om Sai Ram.
ஓம் அம்மா உன்னை தொழுதோம், அம்மா உன்னை தொழுதோம், நீ ஆதரவை தருவாய். உன்னை தொழுதோம், நீ ஆதரவை தருவாய். அகத்தினில் அமர்ந்து ஜெகத்தினை ஆளும், அகத்தினில் அமர்ந்து ஜெகத்தினில் ஆளும் அம்மா உன்னை தொழுதோம், அம்மா உன்னை தொழுதோம். அகத்தினில் அமர்ந்து ஜெகத்தினை ஆளும், அகத்தினில் அமர்ந்து ஜெகத்தினை ஆளும் பிரகநாயகினியே, எங்கள் பிரகநாயகினியே. ஆடவல்லீசனின் அகத்தினில் பாதி ஆகியவள் நீயே, எங்கள் அன்னை பாலாவே. ஆடவல்லீசனின் அகத்தினில் பாதி ஆகியவள் நீயே, எங்கள் அன்னை பாலாவே. அழகு பதுமை ஆகிய சேயே, அழகு பதுமை ஆகிய சேயே, அகத்தினை ஆழ்வாயே, எங்கள் அகத்தினை ஆழ்வாயே. காஞ்சிபுரத்து காமாட்சியாய் காட்சியை தருவாயே, இங்கே காட்சியை தருவாயே. காசியிலும் நீ கங்கையிலும் நீ, காசியிலும் நீ கங்கையிலும் நீ, கனகாம்பிகை தாயே, எங்கள் கண்ணீர் துடைப்பாயே. மதுரைக்கு அரசி ஆனவள் இந்த மண்ணினில் அமர்ந்தாயே, இந்த மண்ணினில் அமர்ந்தாயே. மன்னவர் விண்ணவர் உன்னவர் எல்லாம், மன்னவர் விண்ணவர் உன்னவர் எல்லாம் மகிமையடைந்தாரே, உமை தோழ மகிமையடைந்தாரே. முன்னூர் அமர்ந்த முருகனின் தாயே முத்தமிழ் தருவாயே, உன்னை தொழ முத்தமிழ் தருவாயே. மூழ்கிய சம்சார கடல் இருந்து, மூழ்கிய சம்சார கடல் இருந்து முத்தினை எடுப்போமே, நாங்கள் முத்தினை எடுப்போமே. முன்னோர் தாய் உன்னை மனதால் தொழுதவர் முன்னுக்கு வருவாரே, முன்னோர் தாய் உன்னை மனதால் தொழுதவர் முன்னுக்கு வருவாரே, அவர்கள் முன்னுக்கு வருவாரே. மூன்று காலமும் வெற்றியடைந்து, மூன்று காலமும் வெற்றியடைந்து மூச்சாய் திகழ்வாரே, உலகத்தின் மூச்சாய் உயர்வாரே. அம்மா உனை தொழுதோ நீ ஆதரவை தருவாய், அகத்தினில் அமர்ந்து ஜெகத்தினையாளும், அகத்தினில் அமர்ந்து ஜெகத்தினையாளும் பிரகநாயகினியே, எங்கள் பிரகநாயகினியே. ஜெய் சாய்நாத சத்குரு மகாராஜ் கி.
ஜெய்.